அனைவருக்கும் margazhi மாத காலை வணக்கம். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். இன்றைக்கு 17வது பாசுரத்தையும் அதனுடைய விளக்கத்தையும் நம்ம சிந்திக்க இருக்கிறோம். துவார பாலகர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இன்றைக்கு நந்தகோபரையும் யசோதா தேவியையும் பலதேவரையும் கண்ணனையும் எழுப்புவதற்காக ஆண்டாள் நாச்சியார் வந்திருக்கிறாங்க. என்னெல்லாம் சொல்லி எழுப்புறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போமா? அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய், அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தை ஆரம்பிக்கிற பொழுதே அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அதாவது நந்தகோபருடைய பெருமையை சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அந்த நந்தகோபர் எப்படிப்பட்டவரா, பிறர் மகிழும்படியாக ஆடைகள், தண்ணீர், உணவு இதெல்லாமே கொடுக்கக்கூடியவராம். அதாவது தானத்துடைய பெருமையை சொல்லி இந்த பாசுரத்தை ஆரம்பிக்கிறாங்க. இந்த தானத்திலேயே சிறந்த தானம்னு சொன்னா அது அன்னதானம் தான். ஏன் அன்னதானத்துக்கு அவ்வளவு சிறப்பு அப்படின்னா, எந்த தானத்தை நம்ம கொடுத்தா கூட அவங்க வாங்கக்கூடியவங்களுக்கு போதுன்ற மனம் வரவே வராது. ஆனா இந்த அன்னதானத்துல மட்டும்தான் அந்த அன்னதானத்தை பெறக்கூடியவங்க போதும், இனி எனக்கு வேண்டாம், எனக்கு போதும், வயிறும் நிறைஞ்சு மனசும் நிறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அன்னதானத்துக்கு அவ்வளவு பெருமை. இப்போ ஒருத்தர் வந்து எல்லாருக்கும் பட்டு வேட்டி பட்டு துண்டு கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பட்டு வேட்டி பட்டு துண்டு வாங்கினவங்கெல்லாம் நினைப்பாங்க, இவர் பட்டு வேட்டி பட்டு துண்டு கொடுத்துருக்கிறாரே, ஒரு போர்வை சேர்த்து கொடுத்துருக்க கூடாதா அப்படின்னு நினைப்பாங்க. இதே இன்னொருத்தர் எல்லாருக்கும் 1 கிராம் பொற்காசு கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அதை வாங்கினவங்கெல்லாம் நினைப்பாங்க, இவர் பெரிய பணக்காரர், இவர் கோடீஸ்வரர், இவர் நினைச்சா 1 கிராம் என்ன 1 பவுன் பொற்காசு கூட கொடுக்கலாம், ஆனா 1 கிராம் தான் கொடுத்துருக்கிறார் அப்படின்னு நினைப்பாங்க. இன்னொருத்தர் எல்லாருக்கும் 100 ரூபாய் நோட்டு கொடுத்தார். அதை வாங்கினவங்களாம் நினைச்சாங்களாம், இவர் பெரிய பணக்காரர் தானே, இவர் நினைச்சா 1000 ரூபாய் கூட கொடுக்கலாம், ஆனா 100 ரூபாய் தான் கொடுத்துருக்கிறார், இன்னும் ஒரு 100 ரூபாய் சேர்த்தாச்சும் கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு நினைப்பாங்களாம். இன்னொருத்தர் அன்னதானம் போட்டார், எல்லாருக்கும் அன்னதானம் போட்டார். அந்த அன்னதானத்துல கலந்து கொண்டு எல்லாரும் வயிறார சாப்பிட்டாங்க. அப்போ அன்னதானம் போட்டவரே வந்து கேட்கிறார், இல்லை சாப்பாடுலாம் நல்லா இருந்ததா அப்படின்னு கேட்கிறார். அது சாப்பிட்டவங்க சொல்றாங்க, ரொம்ப அருமையா இருந்தது, சாப்பாடுலாம் ரொம்ப பிரமாதமா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. உடனே சரி இன்னும் கொஞ்சம் சாதம் எடுத்துட்டு வந்து வைக்கவான்னு கேட்டாங்க. இல்லை அவங்க போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஒரு கப்ல பாயசமாவது கொண்டு வரேன் சாப்பிடுங்கன்னு சொல்லி அந்த அன்னதானம் போட்டவர் கேட்கிறாரு. ஆனா அந்த அன்னதானம் சாப்பிட வந்திருக்கிறாங்க இல்லையா, அவங்க சொல்றாங்க, இல்லை இல்லை எனக்கு வேண்டாம், எனக்கு தொண்டை வரையும் இருக்கு, என்னால போதும், இதுக்கு மேல சாப்பிடவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் அன்னதானத்துக்கு அவ்வளோ சிறப்பு. ஏன்னா இந்த அன்னதானத்தை பெறக்கூடியவங்க எனக்கு போதும், இனி எனக்கு வேண்டான்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இந்த அன்னதானத்துல மட்டும்தான் வரும். அதனாலதான் அன்னதானத்துக்கு அவ்வளவு சிறப்பு. இந்த அன்னதானத்துல மட்டும்தான் அந்த அன்னதானத்தை பெறக்கூடியவங்க போதும்னு சொல்லக்கூடிய ஒரு திருப்தியும் அந்த நிம்மதியும், வயிறும் நிறைஞ்சு மனசும் நிறையும். அதனாலதான் அன்னதானத்துக்கு அவ்வளோ பெருமை. அதனாலதான் தானத்திலே சிறந்தது அன்னதானம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நந்தகோபர் எப்படிப்பட்டவராம், உணவு, ஆடைகள், தண்ணீர் இது எல்லாமே பிறர் மகிழும்படி கொடுக்கக்கூடியவராம். பிறர் மகிழும்படியாக தானம் கொடுக்கக்கூடியவராம் அந்த நந்தகோபர். அந்த நந்தகோபர் அந்த ஆயர்குலத்துக்கே தலைவராக இருக்கக்கூடியவர். அதை தான் சொல்றாங்க, பிறர் மகிழும்படியாக ஆடைகள், தண்ணீர், உணவு இது எல்லாத்தையும் வழங்கக்கூடிய நந்தகோபரே, எங்கள் தலைவரே, நீங்க எழுந்திருக்கணும், நீங்க எழுந்திருங்கன்னு சொல்லி அந்த நந்தகோபரை எழுப்புறாங்க. அடுத்து யசோதா தேவியை எழுப்புறாங்க. கொடி போன்ற இடை உடையவளே, பெண்களுக்கெல்லாம் தலைவியே, பெண்குல திலகமே யசோதா தேவியே, நீ எங்களுக்கு வழிகாட்டு. மங்களகரமான தீபத்தை போன்றவளேன்றாங்க. அதாவது தீபம்னாலே அது மங்களகரமானதுதான். அந்த தீபம் ஜொலிக்கும் பொழுது எவ்வளவு பிரகாசமா ஜொலிக்கும், அது போல அவங்களுடைய முகம் இருக்குதான். மங்களகரமான தீபத்தை போன்ற பிரகாசமான முகத்தை உடையவளே யசோதா தேவியே. யசோதா தேவி வந்து எப்படி இருக்கிறாங்களாம், தீபம் எவ்வளவு ஜொலிப்போட பிரகாசமா ஜொலிக்கும், அது போல அவங்களுடைய முகம் இருக்குதான். தீபம்னாலே மங்களகரமானதுதான். அந்த மங்களகரமான அந்த தீபம் பிரகாசிக்கிற பொழுது எவ்வளோ ஜொலி ஜொலிப்பா இருக்கும், எவ்வளோ பிரகாசமா இருக்கும், அது போல அவங்களுடைய முகம் இருந்ததாம். அதை தான் சொல்றாங்க. சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, இந்த பொண்ணு ரொம்ப மங்களகரமா இருக்கிறாங்களே அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் இந்த இடத்துல ஆண்டாள் நாச்சியார் யசோதா தேவியை சொல்றாங்க. அப்படி மங்களகரமான தீபத்தை போல பிரகாசிக்கக்கூடிய முகத்தை உடைய யசோதா தாயே, நீங்க எழுந்திருக்கணும், நீங்க எழுந்திருங்க அப்படின்னு சொல்லி அந்த யசோதா தேவியை எழுப்புறாங்க. அடுத்து கண்ணனை எழுப்புறாங்க. என்ன சொல்லி எழுப்புறாங்கன்னா, வானத்தையெல்லாம் அளந்து, இந்த வானத்தையெல்லாம் அளந்து உலகத்தையே உன்னுடைய திருவடிகளால் அளந்த தேவாதி தேவா, தேவர்களுக்கெல்லாம் தலைவனே, எங்கள் கண்ணா, நீ கண் விழிக்கணும் அப்படின்றாங்க. அதாவது வாமன அவதாரத்தோட சிறப்பை சொல்லி எழுப்புறாங்க. ஆண்டாள் நாச்சியார் 3 பாசுரங்கள்ல இந்த வாமன அவதாரத்தோட சிறப்பை சொல்லியிருப்பாங்க. 3வது பாசுரத்திலையும் அந்த வாமன அவதாரத்தோட சிறப்பை சொல்லியிருப்பாங்க. இந்த 17வது பாசுரத்திலையும் ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே அப்படின்றாங்க. இந்த பாசுரத்திலையும் வாமன அவதாரத்தோட சிறப்பை சொல்றாங்க. 24வது பாசுரத்திலையும் அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி அப்படின்னு சொல்லி பாடியிருப்பாங்க. 24வது பாசுரத்திலையும் அந்த ஓங்கி உலகளந்த பெருமானுடைய சிறப்பை சொல்லியிருப்பாங்க. ஸ்ரீமன் நாராயண பெருமாள் 3 அடிகளால இந்த உலகத்தையே அளந்தார். ஆண்டாள் நாச்சியார் அவங்க அருளி செய்த அந்த திருப்பாவை பாசுரங்கள்ல 3 பாசுரத்துல அந்த 3 அடிகளால உலகளந்த பெருமானை பாடியிருப்பார். அவர் 3 அடிகளால அந்த உலகத்தையே அளந்தார். ஆனால் நம்முடைய ஆண்டாள் நாச்சியார் 3 பாசுரங்கள்ல அந்த 3 அடி அளந்த வாமன் அவதாரத்தோட சிறப்பை சொல்லியிருப்பாங்க. இந்த பாசுரத்திலையும் வாமன் அவதாரத்தோட சிறப்பை சொல்லி ஆண்டாள் நாச்சியார் கண்ண பரமாத்மாவை எழுப்புறாங்க.
இந்த வானத்தையெல்லாம் அளந்து உலகத்தையே உன்னுடைய திருவடிகளால் அளந்த தேவாதி தேவா, தேவர்களுக்கெல்லாம் தலைவனே, எங்கள் கண்ணா நீ கண் விழிக்கணும் அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க. அடுத்து பலதேவரை எழுப்புறாங்க. இந்த பலதேவர் யாருன்னா கண்ணனுடைய சகோதரன். அவரை எழுப்புறாங்க. பொன்னாலான சிலம்பு போட்டிருக்கக்கூடிய செல்வ திருமகனே அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. யாருன்னா பலதேவரை. அவர் வந்து காலில் பொன்னாலான சிலம்பு போட்டிருக்காராம், அதை சொல்லி சொல்றாங்க. பொன்னாலான சிலம்பு போட்டிருக்கக்கூடிய பலதேவரே, செல்வ திருமகனே, நீங்களும் உங்க தம்பியும் எவ்வளோ நேரம் தான் தூங்கிட்டு இருப்பீங்க, சீக்கிரம் எழுந்து வாங்க. நீங்களும் உங்க தம்பியும் சீக்கிரம் எழுந்து வந்து எங்களுக்கு தரிசனம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க. இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் தானத்தின் சிறப்பை பத்தி, தானத்துடைய பெருமையை பத்தி நமக்கு சொல்றாங்க. தானத்தினுடைய பெருமையை சொல்லக்கூடிய பாசுரமாக இந்த பாசுரம் இருக்குது. ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம்.